Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களை, இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான டாபிக். கிராம நத்தம் அந்த விவரத்தில் யாருக்கெல்லாம் கரெக்ஷன்ஸ் இருக்கோ அவங்க எல்லாருமே ஆன்லைன்லேயே அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்படி அப்ளை பண்ணுறதுக்கு எந்த வெப்சைட்டில் போயிட்டு பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான வழிமுறையை அரசாங்கம் விரைவில் வெளியிட போகிறாங்க. அதற்கான ஒரு சோதனை முன்னேற்றமாக ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன, எப்படி ஆர எந்த வெப்சைட்டில் போகணும், எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோக்குள்ளே பார்க்குறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளுடைய தமிழ் நிலம் வெப்சைட் இருக்கு இல்லைங்களா, நம்ம பட்டா சிட்டாக்காக அப்ளை பண்ணுவோம்ல, அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் ஓடிபியை வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஓடிபி வந்துடும். ஓடிபி வச்சுட்டு நீங்கள் உள் நுழைக கொடுத்துருங்க. இது நம்ம நார்மலாக பட்டா மாற்றுறதுக்கு விண்ணப்பிக்கிற அந்த வெப்சைட் தான். இதுக்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணி போனாலும் சரி, இல்லைனா அப்ளைன்றதை கிளிக் பண்ணாலும் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உட்பிரிவு உள்ள பட்டா மாற்றம், உட்பிரிவு இல்லாத பட்டா மாற்றம், இது எல்லாமே முன்னாடியே இருந்தது. இந்த ரெண்டு ஃபெசிலிட்டி புதுசாக கொடுத்துருக்காங்க. அதில் இங்கே பாருங்கள், நத்தம் டேட்டா கரெக்ஷன். இந்த நத்தம் நிலத்தில் உள்ள உங்களுடைய திருத்தங்களை நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு, இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன தேவைன்னா உங்ககிட்ட சரியான ப்ரூஃப் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் வச்சுருக்கணும். இந்த நத்தம் டேட்டா கரெக்ஷன் இதை நீங்கள் சரி பண்ணிவிட்டு அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி உங்களோட பெயர், யார் மனுதாரர் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களோட பெயர், அவங்களோட கைபேசி எண் வந்துடும். இதில் சேவையின் பெயர், நத்தம் தொடர்பான நத்தம் தரவுகள் தொடர்பான பிழை சரி செய்ய. இதற்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க எதுவும் நிர்ணயிக்கல, அதனால ஃபீஸ் வந்து நில்லுன்னு காட்டுது. நீங்கள் அடுத்து கொடுத்தீங்கன்னா இப்போதைக்கு, அதாவது இன்னைக்கு தேதியில் client mobile validation rule is not found. இதை வந்து இவங்க இன்னும், அதாவது நம்ம ஒரு தனிநபர் கிளையண்ட்டாக நம்ம தானே இருக்கோம், நம்மளோட சைட்லேருந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் அவங்கள அதுக்கான ஃபெசிலிட்டியை கொடுக்கல. ஆனால் விரைவில் கொடுத்துருவாங்க. அதனால தான் அவங்க வந்து இப்படி ஒரு ஃபெசிலிட்டி இங்கே ஆப்ஷனே வந்து நமக்கு காட்டியிருக்காங்க. ஸோ இது இன்னும் கூடிய சீக்கிரத்திலே வரப்போகுது. இதனால் நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கோங்க உங்களோட கரெக்ஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. So Natham data correction application இப்படி தான் ஆன்லைனில் பண்ணணும். இதுக்கான லிங்கே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் நம்ம சேனலில் வீடியோ தேவைப்படுதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அந்த வீடியோ ரெடி பண்ணி போடலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களும் அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி.